கச்சத்தீவை மீட்க எனது தலைமையில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும். பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆவேசம். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அன்புமணி ராமதாஸ், கச்சத்தீவு சேதுபதி மன்னருக்கு சொந்தமானது என்றும் அதற்கான ஆவணங்கள் உள்ளது என்றார்.
இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும். அதற்கு கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும். கச்சத்தீவு நம்முடைய தீர்வு. 1605 சேதுபதி மன்னர் அவர் வைத்திருந்த 7 தீவுகளில் ஒரு தீவு தான் கச்சத்தீவு. 69 கடலோர கிராமங்கள், அவதற்கெல்லாம் அவர்தான் மன்னர். இன்றும் அதற்கு ஆவணங்கள் இருக்கிறது.
தொடர்ந்து பேசிய அவர், இலங்கையை தட்டி கேட்க மோடிக்கு பலம் இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் மறைந்த மீனவர் பிரிட்ஜோ மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சர்வதேச போலீசார் மூலம் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
மத்திய இதுவரைக்கும் திறந்து அழைச்சது அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
பிரதமர் இதுவரைக்கும் வாயை திறக்கல. இப்போ பிரதமர் அவர்கள் 2014 திருச்சியில ஒரு பிரச்சார கூட்டத்திற்கு, 2013 திருச்சியில நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு வந்தப்போ சொன்னாரு, தமிழ்நாட்டை சார்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கொலை செய்யப்படுகிறார்கள், இதற்கு காரணம் பலமில்லாத தைரியம் இல்லாத மன்மோகன் சிங் அரசுதான் காரணம் என்று modi சொன்னார். ஏன் இப்போ செய்ய வேண்டியதுதானே அவரு?
அதாவது.
இப்போ அவருக்கு பலம் இருக்கு, தைரியம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே? என் தலைமையிலே கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்றும், இனி தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்றும், அங்கிருக்கின்ற மீனவர்கள் பொதுமக்களை திரட்டி மத்திய மாநில அரசுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கு வந்திருக்கின்றேன். பிரிஜோ என்ற நம்முடைய மீனவர் 2 வாரங்களுக்கு முன் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார் இலங்கை கடற்படையினால். ஜெரோம் என்ற மற்றொரு மீனவர் படுகாயப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு எழுதியிருக்கின்றேன், வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனாலும் நிச்சயமாக உள்ளேயும் சரி வெளியிலையும் போராடி சுஷ்மா ஸ்வராஜ், பிரதமர் modi அவர்கள் அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லிருக்கின்றேன்.